ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சீமான் பனைமரத்தில் ஏறி கள் இறக்கியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். NaamTamilarKatchi தலைவர் சீமான் கள் இறக்க அனுமதி கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில் ஜூன் 15 அன்று நடத்தப்பட்ட போராட்டத்தில் பங்கேற்றாங்க. போராட்டத்தின் ஒரு பகுதியாக அவர் பனைமரத்தில் ஏறி கள் இறக்கினாங்க. இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகளுடன் தமிழ்நாட்டில் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமியுடன் கலந்து கொண்டாங்க. சீமான் இறக்கிய கல்லை மக்களுக்கு கொடுத்தாங்க. கள் ஒரு போதைப் பொருள் அல்ல என்றும் அது தமிழனின் பாரம்பரிய பானம் என்றும் பல ஆண்டுகளாக தமிழ்நாடு கள் இயக்கம் மற்றும் பனையேறிகள் சங்கம் வலியுறுத்தி வராங்க. மற்ற மாநிலங்களில் அனுமதி உள்ள நிலையில தமிழகத்தில் மட்டும் தடை விதிக்கப்படுவது ஏன் என்ற கேள்வியும் எழுப்புறாங்க. சமீபத்தில் விழுப்புரத்தில் நடந்த KalluViduthalai மாநாடிலும் சீமான் இதனை திட்டவட்டமாக வலியுறுத்தியிருக்காங்க. இதில் தொடர்ச்சியாக தற்போது அவர் நேரில் பங்கேற்று போராட்டம் நடத்தியிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை, இதுவே எங்களுடைய போராட்டத்தின் முழக்கம் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்.